இப்போ பருப்பு வடைக்கு நான் ஒரு கப் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை ஊற வச்சு எடுத்துக்கலாம். இதை கழுவிட்டு ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ கடலைப்பருப்பு ஊறிடுச்சு. நல்லா தண்ணி இல்லாமல் எடுத்து நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். இது கூட கொஞ்சம் சோம்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ பருப்பு அரைச்சி எடுத்தாச்சு. நம்ம பாத்திரத்தில் எடுத்துக்கிறலாம். இப்போ இது கூடயே வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகா, பொடியாக நறுக்குன இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மல்லி இலை. இது கூடவே நம்ம அரைக்கும் போது சோம்பு சேர்த்தா அது கொஞ்சம் வாசனைக்காக நம்ம சேர்த்தது. இன்னும் கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இது கூடவே கொஞ்சம் சிறிய ஜீரகம் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள், வடைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட லைட்டாக சூடு பண்ணினா எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம கலந்து கொடுத்துக்கலாங்க. இப்போ மாவு எல்லாம் நான் கலந்து எடுத்துட்டேங்க. வடை போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு பிகினஸாக இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கோங்க. உருண்டை பிடிச்சிட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு உருண்டை பிடிச்சிட்டு இந்த மாதிரி நீங்கள் கைட்டை இப்படி பெருவல்ட்டே நீங்கள் இந்த மாதிரி தட்டி கொடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாக போட்டுடலாங்க. இந்த மாதிரி நமக்கு இந்த இதுக்கும் இந்த இதுக்கும் இந்த அளவு தாங்க இருக்கணும் பருப்பு வடை. இந்த மாதிரி நீங்கள் ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி தட்டி வச்சுட்டிங்களாக்கு எடுத்து எல்லாம் ஒரே மாதிரி வச்சுட்டா டக்கு டக்குன்னு நீங்கள் வடை போட்டு எடுக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிகினர்ஸ்க்காக நான் இந்த நான் அது சொன்ன டிப்ஸுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோவெல்லாம் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, அப்படியே விட்டுறீங்க. இப்போ இதே போல் நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். நிறைய வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இவ்வளோதாங்க இருக்கணும், இந்த கைக்குள்ளே தான் இருக்கணும். இந்த இதுக்கும் இந்த இதுக்கும் தாங்க இருக்கணும். நமக்கு வடை கரெக்டாக நமக்கு வீட்டுக்கு போட்டு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். சைஸும் உங்களுக்கு கரெக்டாக வந்துடுங்க. இதே போல் எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சுட்டு வடை போட்டுக்கலாம். இப்போ எண்ணெயும் சூடாயிருச்சு. இப்போ நம்ம வடை போட்டு எடுத்துக்கிறலாம்.
போட்ட உடனே திருப்ப வேண்டாம். இப்போ திருப்பி கொடுத்துக்கிறலாம். இப்போ வடை வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். பருப்பு வடை ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? சூப்பராக ஒரு அருமையான பருப்பு வடை ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எடுத்துக்கிறலாம். இதே போல் இப்போ பாக்கி இருக்குது நம்ம போட்டுக்கலாம். இப்போ சூப்பராக ஒரு அருமையான பருப்பு வடை ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு நாலு மணிக்கு நம்ம கடையில் வாங்குற பொழுது வீட்டிலே உள்ளே வச்சு நம்ம செஞ்சு கொடுக்கும்போது நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. ஒரு டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.